வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று மாதிரியே இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் தான் கொடுத்துருந்தோம். நேற்று நீங்கள் பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன்னா நம்ம நேற்று நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு தான் கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாற்பத்தஞ்சு தான் வரும், வேறு எதுவும் வராது. நம்ம என்ன கொடுத்தோம், ஒன்று வந்தால் அறுநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு வரணும், இல்லைன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சுன்னு வரணும், அவ்வளோதான். இதைத்தான் நான் சொன்னேன். அடித்ததுன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, அவ்வளோதான். செம்மையாக கொடுத்துருக்காங்க. நேற்று யாராவது வீடியோ பார்க்காத போய் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம், அருமையாக கொடுத்துருக்கோம். அறுநூற்றி நாற்பத்தஞ்சு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, இது ரெண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறத எதிர்பார்த்தேன். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அவ்வளோதான். சரி, அறுநூற்றி நாற்பத்தஞ்சு எப்படிங்க கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால், திரும்ப வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வரணும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வரணும், அது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன நினச்சோம், ஐநூற்றி நாற்பத்தி ஆறுன்னு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், இது நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். நேற்று அதான் எதிர்பார்த்தோம். நான் அடித்த நம்பர் என்னங்க, திரும்ப அஞ்சாம் நம்பர் வச்சு ஐநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு அடிச்சிட்டாங்க. ஒரு அருமையான மெத்தடு. ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் ஆல் போர்டு செமையாக ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்தது. ஆல் போர்டில் ரெண்டு நம்பர்னால் நம்ம ரெண்டு நம்பரில் மூணு நம்பருமே பாஸ் ஆயிருந்தது. அஞ்சு நாலு அஞ்சுன்னு மே பாஸ் ஆயிருந்தது. ஒரு சூப்பரான வின்னிங்கு, நல்ல வின்னிங் தான். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னால் ஒன்பதுக்கு அஞ்சு தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அது முதல்ல புரிஞ்சுங்க. அதே மாதிரி ஆறுக்கு நாலுன்னு எதிர்பார்த்தோம், புரியுதுங்களா? நம்ம என்ன கொடுக்குறோம்னு நேற்று ஆறுக்கு நாலு தான் கொடுத்தோம். எப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், நாலு நாலு ஆறுன்னு எதிர்பார்த்தோம், புரியுதுங்களா? நம்ம வந்து எப்படி கொடுத்துருக்கோம், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எப்படின்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் என்ன, நாலு நாலு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்து நம்ம என்ன சொன்னோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு கொடுத்தோம். ஆனால் அதே தான் வந்துச்சு. ஆனால் வந்தது எப்படி வந்துருக்கு பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பரு அதே நாலாம் நம்பர் வந்துச்சு, வராமல் இல்லை, சூப்பராக வந்துருச்சு. ஆல் போர்டல் மேட்ச் ஆயிருச்சு, அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. ஆனால் இப்போ எப்படி வந்துருக்கு பாருங்கள், அஞ்சு நாலு நாலுன்னு வந்துருச்சு, புரியுதுங்களா? இங்கே வந்து பாருங்கள், அஞ்சு நாலு நாலுன்னு வந்துருச்சா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம், நேற்று ஆறு நாலு நாலுன்னு எதிர்பார்த்தோம். ஆறு நாலு எங்கேருந்து இப்படி வரணும், இங்கே நாலு நம்பர் வச்சாங்க, இங்கே வந்து நாலு நம்பர் வைக்கிறாங்கன்னா நாலு ஆறு ஆறு இந்த மெத்தடு இப்படி வரணும். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மெத்தடை தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்தோம். நாலு நாலு ஆறுன்னு வரணும்னு அதை எதிர்பார்த்து நம்ம இப்படி கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ஒன்பது நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது மாதிரி எப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இல்லையா, அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, இதை தான் நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு நிறையா நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ஆடிருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்தோம். இந்த மாதிரி வர ஒன்பது நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வருது இல்லையா, அந்த மெத்தடை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஆறுக்கு ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு ஒன்பதுனா அதே மெத்தடை திருப்பி வச்சிங்கன்னா இங்கேயும் அஞ்சுக்கு ஒன்பது வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. அதே இதனால தான் ஒரு அருமையான மெத்தடாக நமக்கு நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் செமையாக கிடச்சிது. அதனால தான் ஆல் போர்டில் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது வந்து நமக்கு கொடுக்கணுமா இல்லையா, நம்ம கொடுக்கணும், கொடுத்த நம்பர் எப்படி கொடுத்தோங்கிற வழக்கம் கொடுக்கணுமா இல்லையா. நம்ம என்ன எதிர்பார்த்து கொடுத்தோம், ஏ போர்டில் நாலாம் நம்பர் வந்தால் நானூற்றி நாற்பத்தி ஆறுன்னு வரும், அதனால் நாலு நம்பர் கண்டிப்பாக ஒரு ஆல் போர்டு எடுத்துங்கன்னு கொடுத்தோம். சரிங்களா? அப்போ தொள்ளாயிரத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு, அதாவது அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிறத நம்ம எங்கே எதிர்பார்த்தோம்? சி போர்டில் எதிர்பார்த்தோம், அது வந்துருச்சு. அது நம்ம ஆல் போர்டில் நம்ம அஞ்சாம் நம்பர் எதிர்பார்த்தோம், ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையான பெனிஃபிட். சரிங்களா? நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கம்பெனிங்க. மேக்ஸிமம் அக்ஷயா எப்படிங்க ஆடுவாங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க, பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஆறு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தெட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் மூணு நாளாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாளாக? பத்து நாளாக இருக்குது ஏ போர்டில், பி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது. அப்போ நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வந்து. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு தான். சரிங்களா? அது மாதிரி எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஏழு, பி போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, ரெண்டு நாலு நாலு நம்பர் வந்துச்சு இல்லையா? நமக்கு நாலு நாலுன்னு ரெண்டு நாளுமே நமக்கு நாலு நம்பர் தான் வந்திருக்கு. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். ரெண்டு நாளுமே நாலு நம்பர் தான் நமக்கு வந்துச்சு. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி நாலு நம்பர் ஒன்று ஒன்பது நாளாக வந்து சி போர்டில் வராமல் நிற்கிது. சரிங்களா? எடுத்து எடுத்துக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. அதே மாதிரி பி போர்டில் ஒன்று ரெண்டு, சி போர்டில் ஜீரோ, ரெண்டு பக்கமே ஜீரோ தான் நமக்கு வந்துருச்சு இன்றைக்கி. ரெண்டு ரெண்டுமே வந்துருச்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, பி போர்டில் வந்து ஒன்பது, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் இருபது. அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் ஏழு நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எடுங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதின இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. அடுத்து வந்து நமக்கு மூணு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ரெண்டு, அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் நமக்கு இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்க போகிற நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இப்போ வந்து ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சா, ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? இதான் நமக்கு இன்றைக்கி ஆடிருக்காங்க ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த ஐநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோம்? ஏழாம் நம்பர் அஞ்சுக்கு ஏழு. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்துடும். அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் முப்பத்தி ரெண்டு, இன்னையோட சேர்த்திங்கன்னா முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங். அப்போ நம்ம அதிகமான பெண்டிங் நம்பர் தான் ஃபேஸ் பண்ணுறோம். ஏன் பெண்டிங் நம்பர் தான் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அக்ஷயா கம்பெனியோட குழுக்கள். அக்ஷயா பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இருபத்தி மூணு அக்ஷயா வந்து முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்போ நம்ம பெண்டிங் நம்பர் எதிர்பார்க்கலாம். அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், அதில் மாற்றமே இல்லை. அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஏழாம் நம்பர் வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, ரொம்ப மூணு போர்டுமே ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழு போர்டு மூணாம் நம்பர் வருமானா அப்படி கிடையாது. ஆல் போர்டில் அஞ்சுக்கு செட் ஆகலாம், நாலுக்கு செட் ஆகலாம். அப்போ ரொம்ப அதிகமாக எந்த நம்பருக்கு எந்த நம்பர் செட் ஆகுதோ அதுதான் கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ நமக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப பாசிபிலிட்டிஸான ஒரு நம்பராக இருக்குது. எதனாலங்க அப்படின்னா ஏ- ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? அப்படி தான் எனக்கு கணக்கில் வருது. அதே மாதிரி யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டாம் நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அதுவும் நமக்கு சொன்ன மாதிரி நமக்கு இந்த மாதத்தில் பெண்டிங் நம்பர் ஆயிருச்சு. பதினஞ்சு பத்துங்கிற இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. இருக்குதான்னு பாருங்கள், இருந்தால் எடுங்க. ஆனால் இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பருமே சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. உங்கள் கணக்கில் இருந்தால் கொடுங்க. நம்ம ஆல் போர்டில் அதெல்லாம் கொடுக்குறது இல்லை. நம்ம நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஏழாம் நம்பர் பர்டிகுலராக இருந்தால் எடுத்துங்க. இல்லைங்க நீங்கள் கொடுத்த நம்பர் எனக்கு ஏழாம் நம்பர் செட் ஆகலை, நாலாம் நம்பருக்கு எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது அப்படின்னு நினச்சா எடுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? இருந்தால் எடுத்துக்கங்க. அடுத்து வந்து நம்ம ஆறாம் நம்பர். எதுங்க திரும்ப ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஆறாம் நம்பர் தான் இங்கே வருது பி போர்டில். பி போர்டில் வச்சா திரும்ப வந்து நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற அந்த நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். அது மோ அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் கிடைக்கிது. உங்களுக்கு இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அஞ்சுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது. இதில் ஒன்றாம் நம்பர் கூட பேசிக்காக வரும். ஆனால் பட் எனக்கு ஆறாம் நம்பர் தான் கிடைக்கிது. இருந்தால் எடுத்துங்க. எனக்கு வந்து ஒன்றாம் நம்பரை விட எனக்கு ஆறாம் நம்பர் தான் கொஞ்சம் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர்லேயும் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தானே இருக்குது. அப்போ ட்ரா நம்பரே அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தான். நம்ம அதையும் கொஞ்சம் கால்குலேஷன் பண்ணி தான் கொண்டு வரணும். சும்மா ரெண்டு நம்பர் நம்ம ரேண்டமாக ஒரு நம்பரை கொண்டு வரவே கூடாது. அதே மாதிரி போன வார ரிசல்ட்லேயும் ஜீரோ எண்பத்தி ஒன்பது அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. நம்ம அதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறோம். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பர் கொஞ்சம் திரும்ப வரலாம். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து திரும்ப நாலாம் நம்பர் எங்கேயாவது ஒரு பக்கம் வைக்கிறாங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்பது, அதே மாதிரி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு, அந்த மாதிரி மெத்தட்லையும் வாய்ப்பு இருக்குது. நாலு நம்பர் திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள் மெயினாக. சரிங்களா? இருந்தால் எடுத்துக்கங்கிறத நம்ம கணக்கு. சரிங்களா? ஆறு நாலு. அதே மாதிரி ஏன் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம்னா திரும்ப நமக்கு மேட்ச் ஆகிறதுனால கொண்டு வரோம். நிறைய நம்பர் இருந்தாலும் நமக்கு நாலு நம்பர் திரும்ப வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு நம்பர் பி போர்டில் மட்டும்தானே வந்திருக்கு ரெண்டு நாளாக. மற்றபடி வேறு எங்கேயாச்சும் வந்திருக்கான்னா ஏ போர்டில் பாருங்கள், உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாளாக வரல. ஓகேவா? அதே மாதிரி சி போர்டில் பாருங்கள், நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதினோரு நாள் அதுவும் வராமல் இருக்குது. பெண்டிங் நம்பர் தானே இங்கே வந்து கம்மியாக தான் போட்டிருக்கிறாங்க பெண்டிங் நம்பர். ஆனால் பெண்டிங் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. நம்ம அதையும் கணக்கு பண்ணி தான் நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோமே தவிர வந்த நம்பரே திரும்ப கொடுக்குறோங்கிற கணக்கு கிடையாது. இங்கே நம்ம என்ன கொடு சொல்லி கொடுக்குறோன்னா இந்த மாதிரியான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டு சரிங்களா, அது ஒரு கணக்கு வச்சுங்க. அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஆறு சரிங்களா, அதே மாதிரி மேலே பாருங்கள் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது, சரிங்களா? அந்த மாதிரி வந்து உங்களுக்கு திரும்ப மெ மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இருக்குதான்னா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு மெத்தேடு. சரிங்களா? அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் என்ன கொண்டு வரணும்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எட்டு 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 மூணு எட்டு வருது. என்ன எட்டாம் நம்பருக்குன்னா எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர், அதனால தான் அதை கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. இது இது நமக்கு நாளைக்கு ஆல் போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, வாய்ப்பு உள்ள நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பரை பேஸாக வச்சு கொண்டு வரோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு மெயினாக பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள்.